பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்காள சத்தம். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படி உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்ட அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை அழைக்கின்றேன். நான் கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். நீங்களும் என்னை போல வார்த்தையும் சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். விசுவாசத்தால் நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். நன்றாக கவனி. இப்பொழுது நான் மனுஷரையா கர்த்தராகிய கிறிஸ்துவையா யாரை நாடி போதிக்கின்றேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கின்றேன்? நான் இன்னும் மனுஷனை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. மேலும் சகோதரரே, என்னால் பிரசங்கிக்கப்படுகின்ற இந்த சுவிசேஷம் மனுஷருடைய யோசனையின்படியானது அல்லவென்று உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, ஒரு மனுஷனால் கற்றதும் இல்லை. கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமுண்டாக பேசுகின்றோம். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணமும் சுயாதீன பிரமாணமும் ஜீவ பிரமாணமுமான பூரண பிரமாணத்தில் மகிமையின் பிதாவை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி கிறிஸ்துவுக்குள் திறந்த வாசலை நோக்கி அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று மீண்டும் உங்களை அழைக்கின்றேன். நியாய பிரமாணத்தின் கிரியைகளுக்குள் உள்ளவர்களுக்கான உபதேசம். கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான விசுவாச பிரமாணம் நிலைநிறுத்தப்பட்ட பின்பும் மோசேயிடம் கொடுத்தனுப்பப்பட்ட நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்குள் உள்ளானவர்களுக்கான உபதேசம் என்ற இந்த தலைப்பிலே இன்று ரோமர் 7ஆம் அதிகாரம் கற்றுக் கொடுக்கின்ற கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தத்தை குறித்து வார்த்தையாகிய மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் கற்றுத் தேர்வோம். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, யோவான் 7:38 கட்டளையின்படி எபிரேயர் 11:1 வேத வாக்கியங்களின்படியான உங்கள் விசுவாசத்தால் இந்த செய்தியை கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷர்களான உங்கள் இருதயத்தில் உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை அறியும்படி இது மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷர்களுக்கு மாத்திரமே வெளிப்படுத்தப்படுகின்றது. அவ்விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவை விட்டு விலகினதால் கண்களும் இருதயமும் கர்த்தரால் திறக்கப்படாததால் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை விட்டு புறம்பே இருக்கின்றவர்களுக்கோ இந்த உபதேசம் என்றென்றைக்கும் உணர முடியாத விளங்காத சத்தமாகவே இருக்கின்றது. அதனால் லூக்கா 14ஆம் அதிகாரம் 26, 27, 33 வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷர்கள் அல்லாதவர்களாய் இருந்தும் சீஷர்களைப் போலவே நடிக்கும் நியாயப்பிரமாண கிரியைக்காரர்களால் இந்த செய்தியை தங்கள் இருதயத்தில் ஒருபோதும் உணர்ந்து கொள்ள முடியாது என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். நன்றாக கவனியுங்கள். கர்த்தராகிய மகிமையின் பிதாவின் இரத்தத்தினால் உண்டான விசுவாச பிரமாணத்துக்குள் அழைக்கப்பட்டும் நியாயப்பிரமாண கிரியைகளுக்குள் இருக்கின்றவர்களிடத்தில் பேசுகின்றேன். உங்களுக்கு கேட்கின்றதா? ஒருவனும் ஒருபோதும் கண்டிராத மகிமையின் பிதாவே காணக்கூடிய ரூபமாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவாக இறங்கி வந்து கற்றுக் கொடுத்த ஆலய முறைமைகளை விட்டுவிட்டு, சபை முறைமைகளை விட்டுவிட்டு, அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் உண்டான விசுவாச பிரமாணத்தையும் விட்டுவிட்டு, கட்டிட ஆலய, கட்டிட சபை மற்றும் காணிக்கை பண்டிகை முறைகளால் நியாய பிரமாணத்தின் கிரியைகளுக்குள் தந்திரக்காரர்களால் தள்ளப்பட்டவர்களுடன் பேசுகின்றேன். ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவும் நியாய பிரமாணம் அவனை ஆளுகிறது என்பதை அறியாமல் இருக்கின்றீர்களா?
ரோமருக்கு நிருபம் 7ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களில் உபதேசிக்கப்பட்டபடி, நீங்கள் மரித்தோரிலிருந்து தம்முடைய வல்லமையினால் உயிர்த்தெழுந்த கர்த்தராகிய கிறிஸ்து எனும் வேறொருவருடையவர்களாகி கர்த்தராகிய அவருக்கென்று கனி கொடுக்கும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாய பிரமாணத்துக்கு மரித்தவர்களானீர்கள் என்பதை அறியாதிருக்கின்றீர்களா? இல்லை அறிந்திருக்கின்றீர்களா? இப்பொழுதோ நாம் பழைய உடன்படிக்கையில் உள்ள பழைய எழுத்தின்படி அல்ல, புதிய உடன்படிக்கையில் உள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியின் சித்தத்தின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தால் நம்மை கட்டியிருந்த நியாய பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி அதிலிருந்து முற்றிலும் விடுதலையாக்கப்பட்டிருக்கின்றோம். அழைக்கப்பட்டவனே, நீயும் இப்படி விடுதலையாக்கப்பட்டு விட்டாயா? இல்லை இன்னும் அடிமைத்தனத்துக்குள் இருக்கின்றாயா? அடிமைத்தனத்துக்குள் இருக்கின்றவர்களே, முன்னே நியாய பிரமாணம் இல்லாதிருந்த பொழுது ஜீவனுள்ளவர்களாய் இருந்தவர்கள் இப்பொழுது தந்திரத்தால் நியாயப்பிரமாண கற்பனைகளுக்குள்ளான பொழுது உங்கள் பாவம் உயிர் கொண்டதாகிவிட்டது. அதற்கு உட்பட்டவர்கள் மரித்தவர்களானார்கள். பாவமானது நியாயப்பிரமாண கற்பனையினாலே சமயம் பெற்று நியாயப்பிரமாணக்காரர்களை வஞ்சித்து அதனாலே அவர்களை கொன்றது. ரோமர் 7ஆம் அதிகாரம் 12-13 வசனங்களில் எழுதியிருக்கிறபடி நியாயப்பிரமாணம் ஆவிக்குரியதாயிருக்கிறது. அதன்படி நீதிமானாக விரும்புகின்றவர்களோ பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு வெறும் மாம்சத்துக்குரியவனாக கர்த்தருடைய பார்வையில் இருக்கின்றான். ஏனென்றால் அவ்விசுவாசிகளுக்குள் வாசமாயிருக்கின்ற கீழ்ப்படியாமையினால் உண்டாகும் பாவமே அப்படி செய்கின்றது. நியாயப்பிரமாண கட்டளைகளின்படி அவ்விசுவாசிகள் செய்கின்றது அவர்களுக்கே சம்மதி இல்லை. கீழ்ப்படியாதவர்கள் விரும்புகின்றதை செய்யாமல் விசுவாசம் இல்லாததால் தேவ நீதியை விட்டு விலகினதால் அவர்கள் வெறுக்கின்றதையே செய்கின்றார்கள். கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் அழைக்கப்பட்டவனே, நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? உன் மாம்ச கிரியைகளை விட்டுவிட்டு விசுவாசத்தால் உண்டாகும் தேவநீதிக்கு கீழ்ப்படி. நன்றாக கவனி. கட்டட ஆலயத்துக்குள்ளிருந்து, கட்டட சபை பிரிவுகளுக்குள்ளிருந்து, தனி மனித கோட்பாடுகளுக்குள்ளிருந்து அதன் மூலமாக நன்மை செய்ய விரும்புகிறவர்களிடத்தில் தீமை உண்டென்கிற ஒரு பிரமாணத்தை கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் காண்கின்றேன். ஆகிலும் நியாய பிரமாண முறைமையான கட்டிட ஆலய முறைமைக்குள்ளானவர்களின் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை நியாய பிரமாணத்தால் நீதிமானாக விரும்புகிறவர்களின் அவயங்களில் இருக்க காண்கிறேன். அது அவர்களின் அவயங்களில் உண்டாயிருக்கிற அவ்விசுவாசத்தால் உண்டாகும் பாவ பிரமாணத்திற்கு அவர்களுடைய ஆத்துமாவையும் சிறையாக்கிக் கொள்ளுகிறது என்று அழைக்கப்பட்ட ஜனமே, உன் ஆத்துமாவையும் சிறையாக்கிக் கொள்ளுகிறது. அதனாலே நிர்பந்தமான மனுஷன் நான் இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார் என்று புலம்பிக் கொண்டு கைவிடப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். ரோமர் 7ஆம் அதிகாரம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தவைகளை நீ உணர்ந்து கொண்டாயா? நீ இப்படிப்பட்ட ஆத்மாவாகத்தான் இருக்கின்றாயா? இதிலிருந்து விடுதலையாகும் வழிகளை கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த செய்தியில் காண்போம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்ற இந்த எபேசியர் 5:8 எச்சரிப்பை உணர்ந்து நம்முடைய தேவனுக்கேற்ற கிரியைகளாகிய அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று அவருடைய சித்தத்தின்படி மாத்திரம் நிறைவேற்றுவோம். அழைக்கப்பட்டவர்களுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கும் அனுப்பப்பட்டவர்களுக்கும் கீழ்ப்படியாதவர்களுக்கும் சேர்த்தே இந்த சுவிசேஷம் இப்பொழுது மத்தேயு 5ஆம் அதிகாரம் 17-18 கட்டளையில் உள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தத்தின்படியே அழைக்கப்படுகின்றது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென்.
எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் இப்பொழுதே தொனிப்பிக்கிறதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14ஆம் அதிகாரம் 6 முதல் 11 வசனங்களில் கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய அவருடைய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.